மீன் கிடைச்சா, மீன் கிடைச்சா, மீனை காட்டுங்க, மீனை காட்டுங்க. இறக்கு இறக்கு.
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, இப்போ நாங்கள் கடல் மேலே போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எவ்வளோ பெரிய போட்டுன்னு பாருங்க. நம்ம மீனவர் நண்பர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, அது போகும்போது சூப்பரான மழை. பாருங்க, எல்லாருமே குளிச்சு போய்கிட்டு இருக்கோம். நல்லா நைட்டு விடிய காலம் வரும்போது குளிக்காம வந்துட்டேன். எப்படா குளிக்கலாம்னு யோசிக்கும் போது மழை வந்து குளிப்பாட்டிட்டு இப்போ வந்து நம்ம போட்டை எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பாருங்க, நம்ம இந்த ஹார்பர்ல தான் இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
அணியத்துல ஓடிட்டு ஏ பிடிக்க
என்னாச்சு? தூக்க முடியாதா?
இல்ல இல்ல இல்ல, போல போல ப்ரோ, ஒரு நரம்பு நரம்பு ஏதோ மாட்டிருக்கு நினைக்கிறேன்.
அணியத்துல மாட்டிருக்கோ.
போற வழியில ஒரு தூண்டில் போட்டு ஒரு மீனை பிடிச்சிட்டாரு.
ப்ரோ, ஏதோ கயிறு.
பாறையை சுத்தி சுத்தி மீன் பிடிக்கிறாங்க.
பாருங்க, இப்போ வந்து நடுக்கடலில் வந்துக்கிட்டு கல் இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மலை மாதிரி இருக்குது. நடுக்கடலில் தீவுகள் நிறையா இருக்கும், நம்ம அப்படி பார்த்துருப்போம். ஆனால் நடுக்கடலில் வந்துக்கிட்டு அப்படியே தண்ணிக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் கல் இருக்குது பார்த்தீங்களா? மலை மாதிரி இருக்குது. இதெல்லாம் இரவில் வந்து போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். இதில் போட்டுலாம் மாட்டிக்கிருச்சுன்னு இதெல்லாம் மோதிருச்சுன்னு வைங்களேன், அப்புறம் டைட்டானிக் சம்பவம் மாதிரி தான் ஆயிரும். இப்போ வந்துக்கிட்டு பாருங்கள், ஒரு சின்ன கட்டுமரம். இது வந்து நம்ம முதல்ல நம்ம பாரம்பரிய தொழில் கட்டுமர தொழில்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுமர தொழிலையே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்ஜின் பொருத்தியிருக்காங்க. கட்டுமரம்னா இன்ஜின் இல்லாமல் வெறும் துடுப்பால் போவாங்க. அந்த கட்டுமரத்தில் இன்ஜின் பொருத்தி அப்புறம் கட்டுமரத்தில் பைப்பர் பூசியிருக்காங்க. கட்டுமரம்னா 3 கட்டையை இணைச்சி கட்டியிருப்பாங்க. அதில் வந்து ஓட்டையெல்லாம் இருக்கும், உள்ள தண்ணிலாம் வந்துட்டு போகும். ஆனால் இதை வந்து என்னென்னா அப்படியே அந்த கட்டுமரத்திலேயே அப்படியே பைப்பர் பூசி ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன தொழில் பார்க்குறாங்கன்னா கூடு தொழில்னு சொல்லுவாங்க. கூடு தொழில்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கூடுனா இப்போ மீன் பிடிக்கிற முறையில் நிறைய வகை இருக்குது. வலை விட்டு பிடிக்கிறது, இழுவ மடி தூண்டி வச்சு பிடிக்கிறது, அப்புறம் வந்து சங்கு இது குழி ஓடி பிடிக்கிறது, அப்புறம் வந்து கூடு வச்சு பிடிக்கிறது. இந்த கூடு வச்சு பிடிக்கிறது எப்படின்னா ஒரு ஒரு கூடு மாதிரி ஒன்று கடலுக்குள்ளே வச்சுருவாங்க. அது வந்து கம்பியால் செய்வாங்க, பனை நார், மூங்கில் நார், அப்புறம் பிளாஸ்டிக், இப்படி இது எல்லா வகைகள் எல்லாத்தையும் வச்சு ஒன்று ஒரு கூடு மாதிரி செய்வாங்க. இப்போ மெயினாக அந்த எலி பிடிப்பாங்களே, எலி பொறின்னு சொல்லுவாங்களே, அந்த எலி பிடிக்கிற கூடு மாதிரி அந்த மாதிரி ஒரு கூடு வந்து தயார் பண்ணிடுவாங்க. பாருங்கள், இப்போ ஒரு மீன் வந்து ஓடிக்கிறதுச்சு, அதை உங்களுக்கு அப்படியே எடுத்து காமிச்சோம். அந்த கூடு தயார் பண்ணி அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு உணவு, மீன்கள் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் அந்த கூடுக்குள்ளே போட்டு வச்சுருவாங்க. அது வந்து என்ன ஆகும்னா, அது உள்ளே போகிறது ஈஸியாக உள்ளே போயிடும். அது உள் போகிற வாய் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கு வெளியே வழி தெரியாத அளவுக்கு அந்த கூடு தயார் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கூடு வச்சு தான் மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீனில் அந்த கூடில் என்னென்ன மீன்கள், எவ்வளோ மீன் வருது அப்படி எல்லாத்தையுமே பாருங்கள். இதுக்கு வந்து அவங்க என்ன இறை யூஸ் பண்ணுறாங்கன்னா, இறை வந்துக்கிட்டு சிப்பி, எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் ஆக்குன்னு சொல்லுவோம், இங்கே வந்து அதை தோடுன்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி சைடு தோடுன்னு சொல்கிறாங்க. அந்த தோடை வந்து நச்சு அந்த கூடுக்குள்ளே போட்டு அதை கடலுக்குள்ளே போட்டுறாங்க. அதை சாப்பிட வர்ற மீன்கள் வந்து இந்த கூடுக்குள்ளே உள்ளே மாட்டிடும். அப்புறம் நம்ம அதை தண்ணியிலேருந்து உயர தூக்குனதுக்கப்புறம் அதில் உள்ள மீனை எடுத்துகிட்டு திரும்பவும் நச்சு திரும்பவும் கடலுக்குள்ளே போட்டுடலாம். இதை வந்து திருடிட்டு போக மாட்டாங்கன்னா, இதை வந்து மேலே அடையாளம் போட்டால் திருடிட்டு போயிடுவாங்க. அதனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணிக்குள்ளே தாத்து போட்டுட்டு சிபிஎஸ் பதிவை வச்சு அதுக்குள்ளே ஒரு ஆள் வந்து இறங்கி அந்த குழி ஓடி தண்ணிக்குள்ளே போய் அந்த கூடை எடுத்துகிட்டு வர்றாங்க. பாருங்கள், இப்போ அந்த ஒரு கூடு எடுத்துட்டாங்க. எடுத்ததில் அதில் என்னென்ன மீன் வந்திருக்கு பாருங்கள். அவங்க இப்போ தூக்கி காமிப்பாங்க அவங்க பாருங்க. இந்த மீன் வந்துக்கிட்டு கிளி மீன். இதுக்குள்ளே இருக்கிறது உள்ள கிளி மீன். இந்த கிளி மீன் வந்து நல்லாவே விலை போகும், எக்ஸ்போர்ட் ஐட்டம். அதனால தான் இந்த தொழிலுக்கு வந்து அதிகமாக வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கூடு வெள்ளை மீன், கிளி மீன்லாம் எப்படி பார்த்தாலும் 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா வரைக்கும் போகும். ஏன்னா இதை வந்து வெளிநாடுக்கு ஏற்றுமதி கொண்டு போவாங்க. அதனால இதுக்கு மவுஸ் வந்து ரொம்பவே அதிகம். இவங்க கொஞ்சோண்டு கிடச்சா கூட அவங்களுக்கு இதில் நல்ல லாபம் கிடைக்கும். இதில் பாருங்கள், இத்தனைக்கோண்டு கட்டு மரத்தில் 5 பேர் மீன் பிடிக்க வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? 5 பேர் மீன் பிடிக்க வந்து இதை வந்து இதில் கிடைக்கிறது தான் உங்களுக்கு லாபம். பாருங்கள் வீடியோ. இது வந்து நம்ம எப்படின்னா, நம்ம மீனவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மீட்டப் நடத்தினோம். நடுக்கடலுக்குள்ளே நடத்தினோம். அந்த நடுக்கடலுக்குள்ளே நடத்தும் போது அதில் நிறையா விஷயங்கள் வந்து நாங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறையா நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று ஒரு மீட்டப் வச்சு அவங்களுக்கு ஒரு மீன் சமையல் கொடுக்கணும்னு எங்களுக்கு எல்லாருக்குமே ஆசை. அதுக்காண்டி ஒரு பிளானிங் தான் நாங்கள் கடலில் போட வந்தோம். எல்லாரும் மாதிரி இல்லாமல் புதுசாக நடுக்கடலுக்குள்ளே இந்த பிளானிங் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் கடலுக்குள்ளே வந்தோம். பாருங்கள், இப்போ அதில் உள்ள மீன் எடுத்துட்டாங்க. திரும்ப வந்து அதை கடலுக்குள்ளே போட போகிறாங்க. நம்ம தொடர்ந்து பாருங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அந்த நம்மளுடைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைபருக்கான மீட்டப் டேட்டு நம்ம விரைவில் அறிவிச்சிருவோம். அந்த அறிவிச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் ஒரு இடத்துக்கு நம்ம ஒன்றா சந்தித்து பயங்கர மீன் விருந்து கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய ஆசை. மீன் விருந்துனா சாதா மீன் விருந்தாக இருக்கக்கூடாது, பயங்கரமான மீன் விருந்தாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஆசை. தொடர்ந்து நம்ம சேனலை, நம்ம மீனவர்கள் சேனல் எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா தகவல் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம எல்லோரும் விரைவில் சந்திப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாருங்க, இது வந்து கூடு தொழில் பார்க்காங்க. நாங்கள் வந்த இடத்துல இந்த லக்கத்தில் பாருங்க, இப்போ இங்கே தொழில் பார்க்காங்களா, இந்த லக்கத்தில் வந்து ஒரு கடலுக்கு நடுவில் கல் இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கடலுக்கு நடுவில் மலை மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம இரவில் போகும்போது இந்த லக்கத்தில் வந்து போட்டு மோதி உடையிறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இருக்குது பாருங்க. அங்கேருந்து அண்ணா கையை காட்டுறாங்க. அந்த தொழிலில் அவங்க பார்க்குறவங்க நம்ம வீடியோ எடுக்கிற பார்த்து கையை காட்டுறாங்க.
கீழே வச்சுக்கோ, கீழே வச்சு. இல்ல அந்த உங்களை கரெக்டா.
இவங்கதான் நம்ம நிகால் அண்ணா. பாத்துக்கோங்க.